சொல்லி போடாதுன்னா அப்புறம் பொழுது
நீ கவுத்த விடுற பொழுதா விடுற கவுத்து விடுற.
சொல்லி ஒரு இடம்
அட கவுத்து விட ஓரியோட வேணாம் போ.
எவ்வளோ சொல்லிட்டு போ.
சொல்லிடப்பா.
ஆமா.
எவ்வளோக்கு முடிஞ்சு?
கொஞ்சம் சொல்லிருமா.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா அந்த காளை?
என்ன 80 ரூபாய்ங்க.
80,000.
ஆமாம், அவர் வரலுங்க.
பல்லு? ஆ, காங்கேயம் காளை.
ஆமாங்க,
ரேட்டு கூடவா குறையவா?
கொஞ்சம் விலை விட்டு போச்சுங்க.
ஆ, விலை இல்லை.
ஆமாங்க, எல்லாம் மாடுகளும் சம்பளங்க.
சரி. ஆ, ரொட்டேஷன் ஆகணும்.
ஆமாங்க.
அண்ணா, இந்த காங்கேயம் காளை எத்தனை பல்லுண்ணா?
4 6.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
ரேட்டு வந்து அவர் இன்னும் சொல்லலை, மாட்டுக்காரு.
ஆமாம், நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கோம் வாங்குறதுக்கு.
அவர் எவ்வளோ சொன்னார்?
1.5 லட்சம் ரூபா, 1.5 லட்சம் ரூபா.
1.5 லட்சம் ரூபா.
ஆ,
நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
நான் கேட்டது கேட்டுக்கிட்டு இருக்கேன், இது சொல்ல முடியாது.
நான் கேட்டதுக்கு சொல்ல முடியாது.
இன்னும் டைம் ஆக ஆக குறையுமா?
குறையாது குறையாது, கூடும் கூடும் குறையாது.
குறையாது, குறையறதுக்கு வேலை இல்லை.
விவசாயத்துக்கு மாடு
ஆ
விவசாயி
பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
எந்த ஊருக்கு கொண்டு போவீங்க?
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை. அண்ணா, எவ்வளோக்கு முடிச்சியா?
1.35க்கு வாங்கிருக்கு.
1,35,000.
ஆ, வீட்டுக்கு விவசாயத்துக்கு கொண்டு போகிறோம்.
வீட்டுக்கு கொண்டு போறியா? விவசாயத்துக்கு. விவசாயத்துக்கு ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
ரேட்டு இப்போ கூட தான்.
ஆ, பிடிச்சிருக்கு.
ஆமாம், பிடிச்சிருக்கு, மாடு பிடிச்சிருக்கு, அதனால வாங்கியிருக்கோம்.
ரைட்டு.
அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க. நாங்கள் 50 ரூபா சொல்லிட்டோம். 50 ரூபா சொல்கிறா, இவங்க 45 ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 45 கேட்டு 46 கேட்குறாங்க. 50 ரூபா சொல்லிட்டேன். நான் 50ல் ஒரு 1000 குறை சொல்லிட்டேன். இந்த படியே இருக்க கண்டுக்குட்டி பல்லு போடாத கண்டு.
கொடுத்து விடுங்கண்ணா, கொடுத்துட்றேன்.
ஆ,
ஏதாவது அமௌண்ட் தான் பண்ணுங்க.
அதில் சொல்லிட்டு மாறி மாறி பேசக்கூடாது. பார்த்து நியாயமாக சொல்லு.
எங்கே நிற்கிறேன்? அங்கே தான் நான் நிற்கிறேன். காணா.
அது 2000 கம்மி பண்ணி கொடுத்து விடுங்க.
அந்த அங்கதான் நிக்கிறேன்.
இப்போ நான் சொல்றேன் போ, அது எப்போ போகட்டும் போ, அது போகட்டும், ஒன்றும் சொல்ல வேணாம் போ. கேட்டதுலேயும் போய் தள்ளி கொடுக்குறான். நீ அவன் உனக்கு முதல்ல 46 கேட்டதுக்கு சரி போகுது கையில் காசு.
வாங்கடா.
அவர் பணையனு கேட்க சொல்லி 46 கேட்டு இப்போ எப்படி போகுது பாரு, காசு எங்கே போகுது பாரு. இப்போ கொடுப்போம்னு சொல்லிச்சேன், உனக்கு தான் போட்டு போ, ஒன்றும் சொல்ல வேணாம் போ, கேட்டுக்க, கொடுத்தா வாங்கலைன்னா கொண்டு அதான் அம்மா பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா இருக்கு. இல்லை அது அம்மா பார்த்து அதெல்லாம் காலையில் குட்டியா இருக்கா இல்லை அது நல்லா இருக்கா? அதான் வேலை முதல்ல பார்த்துருந்தா அது 55,000, அது 55,000 இப்போ எவ்வளோ காசு போச்சு?
நாங்க எங்க ஆள எத்தனை பல்லு?
ஆமாண்ணே. பல்லு நவால் பல்லுண்ணே.
பல்லு. வண்டி மாடா?
வண்டி மாடு, ரேக்கில் வண்டி ஓட்டி.
ஆ ஆ, ரேக்லா ரேஸ் மாடு.
ம்
ரேஸுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கா?
ஆமாண்ணே.
போட்டியெல்லாம் போயிருக்கா?
ஆ ஓட்டிருக்கு, வாங்கிருக்கு.
பரிசுலாம் வாங்கியிருக்கா? நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்க என்ன?
மணப்பாறை மாடு தான், லோக்கல்.
லோக்கல். நீங்கள் வியாபாரியா? நீங்கள் வியாபாரி என்ன?
ஆமாண்ணே, வியாபாரி.
வியாபாரி. என்ன விலை சொன்னீங்க என்ன?
விலை 1.50 சொன்னேன்.
இங்க பாரு, இங்க பொழப்பா கொடுண்ணா கொஞ்ச நேரம். ஒரு தடவை.
1,50,000.
ஆமாண்ணே.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 87 12 62 77.
இந்த மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம், ஃபோன் பண்ணிட்டு வரலாம்.
ஆ வாங்கிக்கலாண்ணே. ம்
அவர் நிற்கணும். ஆமாம், எப்படி என்ன அது?
என்ன வாங்குவோமா அப்படிங்க? அவரு 60 ரூபா கேட்கிறாரு.
சரி பாருங்க உங்களுக்கு.
அவர் 60 சொன்னா 60 கட்டி விட்டுட்டாங்க. எப்படி? சரி விடுங்க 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 சொல்றேன்.
அவர் கேட்குறாரு
அட ஆமா
ஆ ஏ
இல்லை, நீ போட்டு இப்போ மாட்டை பாருங்க, அந்த ஆளை போட்டு அழைச்சிட்டு வாங்க.
ரெண்டு பேரும் உள்ள பார்த்துட்டு வாங்க. எது கால் பத்தல? பல்லு என்னங்க, ரெண்டு பல்லு தான் மாடு மாடு உண்டாகும். எது கால் பத்தல? பணத்துல குறைச்சி கால் இந்த மாதிரிலாம் கால் பத்து.
வா வா.
50 இந்த மாடு தர மாட்டாங்க. நீங்கள் ஆமாம்.
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
இல்லையா? 55 ரூபாய் கேட்டி.
55,000. பல்லு
ரெண்டு பல்லு. அவர் 60 ரூபா கேட்குறாரு. இவங்க பாட்டி வந்து 50 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆ சரி.
வீட்டு விவசாயத்துக்கா?
விவசாயத்துக்கு விவசாயம்.
சரி, போயிட்டு வரேன் நாங்கள்.
போய் ஆளை பிடிச்சா டீ குடிக்காம குடியா போய் குடிடா அவனை.
என்ன காங்கேயம் காளை எத்தனை பல்லுண்ணா?
காங்கேயங்கலண்ணா. பல்லு ஒரு பல்லு விழுந்திருக்குண்ணா. அந்த கலக்கண்ணு இது இன்னும் பல்லு போடலை.
ஆ பல்லு போடல.
லேக்கலா வண்டி கலப்பையெல்லாம் ஓட்டியிருக்கு.
ஆ
1.10க்கு வாங்கினது வாங்கியிருக்கேன்.
1.10க்கு வாங்கியிருக்கிய. ஆ
1 ரூபாயில உடச்சி கேட்குறாங்க. நான் தேரில் வாங்கிட்டு வந்தது.
எங்கே வாங்கினீங்கண்ணா?
தேரில், கண்ணபுரம் தேரில்.
கண்ணபுரம்.
ஆ ஆமாம்.
இப்போ தேர் திருவிழாவில் வாங்கினீங்களா? சரி சரி.
கொஞ்சம் வறட்சி ஆகி போச்சு, மழை இல்லை, கஷ்டம்.
ஆ
அதனால விற்க கொண்டாந்தோம்.
சரி சரி.
இப்போ எல்லாம் 90 95 கேட்குறாங்க.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
90 95 கேட்குறாங்க.
ஆ ஒரு 5 ரூபாய்க்கான்னு நிற்கிறீங்களா?
நிற்கிறோம்.
ம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
காலைல பார்ப்போம். புதுக்கோட்டை கீரனூர்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரியா?
நான் வியாபாரி தான். வாங்குவோம் விற்போம்.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 26 31 70 38.
ம். இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
காளை வேணாலும் பசுமாடு, பாச்சம்பா, ஜல்லிக்கட்டு காளை எது வேணாலும் வாங்கலாம்.
ஆ
இது ரெண்டு காளை தாங்க ஐயா, ரெண்டு காளை.
ஆ காளை.
ஆமாம்,
ஆ எத்தனை பல்லு காளைண்ணா?
இதெல்லாம் முளைச்சிக்கிச்சு மாடு.
ஆ ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அவ்வாறு பல்லு, அவ்வாறு பல்லு. விலை வந்துங்க இது 1.25 லட்சம்.
ம். ஆ ஜோடி 1.25 லட்சம்.
ஆமாம் ஆமாம் சார்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
என்ன 90 95 கேட்குறாங்க, கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு ரூபாயாவது வரணும்.
ஆமாம் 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 சார்.
நீங்கள் வியாபாரியா? ஆ எந்த ஊருண்ணா?
நாங்கள்லாம் பாடாலூர் பக்கம், பெரம்பலூர் மாவட்டம்.
ஆ பெரம்பலூர். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா?
88 25 59 39 58.
ம். ஆ இந்த மாதிரி காளை வேணும்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கலாம்.
ஆ
சரி, ரைட்.
அண்ணா இது புலி காளையா? ரெண்டு காளை எவ்வளோண்ணா?
2 லட்சம் சொல்றாங்க.
2 லட்சம். சரி, அவ்வளோ விலை வருமா அது?
இது ரெண்டும் எப்படிங்க வரும்?
பல்லு
பல்லு சேர்ந்துருச்சு.
சேர்ந்து
இது எப்படிங்க கொடுக்குறது மாதிரி?
கேரளாவுக்கு அந்த ரேட்டு போகுமோ? அதை வச்சு ரேட்டா?
1.60 வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ, கேரளாக்காரங்க.
எப்படிங்க கொடுக்கணும்? எப்படி
ஏ காங்கேயம் காளை.
ஆமாங்க,
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. இது வண்டி மாடா ஏர் மாடா?
இப்போ வந்து உழவு மாடு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா வண்டி மாடு.
ஆ சரி சார்.
ஒரு கடை பல்லு ஆறு பல்லு வண்டி மாடு. இப்போ உழவு மாடு வச்சுக்கலாம். வண்டி ஓட்டிக்கலாம்.
ஆ ஆ சரி சார்.
நம்ம இப்போ வந்து உழவு மாடு தான்.
நீங்கள் வீட்டு வளர்ப்பு வியாபாரி.
இல்லை வாங்கி வியாபாரம் பண்ணுறோம்.
சரி, எந்த ஊர் வியாபாரி?
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பக்கம்.
ஆ ஆ சரி சார்.
பட்டுக்கோட்டை. அந்த ஒரத்தநாடு பக்கம்.
இது விலை எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
இல்லை 3.75 லட்ச ரூபா சொன்னேன், 75,000 சொன்னேன்.
75,000.
ஆமாம், 60 கேட்குறாங்க, ஒருத்தர் 65 கேட்குறாங்க, உள்ளேயும் கேட்குறாங்க மேலேயும் கேட்குறாங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆனால் 60 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
70 வந்தால் கொடுத்துருவியா?
ஆமாம், இல்லை ஒன்று ரெண்டு கம்மியாக கொடுப்போன்னு பார்க்குறேன்.
ஆ
பார்த்து பார்த்து போகிறாங்க.
ஆ இன்னும் டைம் இருக்குல்ல, இப்போ தானே வந்திருக்கிய.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ஷூட்டு இறங்கணும்.
ஆ ஆமாம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல் நம்பரா 98 43 28 17 58.
இந்த மாதிரி காங்கையும் காலை வேணால் அவங்ககிட்ட வாங்கிடல.
ஆமாம், வாங்கிடலாம்.
காங்கையும் கிடாரி எத்தனை ஈத்துண்ணா?
என்ன ஏங்க
இதெல்லாம் இன்னும் செனை பிடிக்கல. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
30 ரூபாய்க்கு மேலே இருக்கிறோம்.
30,000க்கு மேலே. கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
27,000 கேட்குறாரு.
ஆ கொடுக்கல. 30 வந்தால் தான் கொடுப்பீங்க. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
ஆ கொட்டாம்பட்டி.
பட்டாம்பட்டி.
காங்கேயம் காளையா?
இல்லை, காங்கேயங்காளை வந்து இன்னொன்று இது நாட்டுக்காளை.
நாட்டு காளை. பல்லு எத்தனை?
பல்லு சேர்ந்துருச்சு.
சேர்ந்துருச்சு. இது வண்டி மாடா ஏர் மாடா?
வண்டி மாடு. மணல்.
வண்டி மாடு. என்ன விலை சொன்ன?
1.5 லட்ச ரூபா.
ஆ, 1.5 லட்சம் ரூபா.
1.5 லட்ச ரூபா.
எவ்வளோ கேள்வி இருக்குதே? எவ்வளோ கேட்குறாங்க?
அதாவது 1 லட்சம் 1.10 அப்படி.
ஆ,
1,10,000 அந்த மாதிரி.
1,10,000 தான் கேட்காங்க. கூட ஒரு 10,000 வந்தால் கொடுத்துருவியா?
ஆமாம்.
1,20,000. எங்கேருந்து கொண்டு வந்த?
விராலிமலை.
விராலிமலை. எத்தனை கொண்டு வந்த?
இது ஒன்று ஒரு சோடி மாடு.
ஒரு ஜோடி தான்.
ஆமாம்.
வியாபாரியா?
இல்லை, பெரியப்பா வியாபாரி. நான் ஒரு அண்ணன் தம்பி அவரோட துணைக்கு இருந்தேன்.
எங்க சொல்லாத, எங்க சண்டைக்கு வருவியா? மொத்தம் இந்த உலகம் இன்னைக்கு சண்டைக்கு வருவாங்க பேசிக்கிறேன்.
அண்ணா, இது காங்கேயங்காலையா?
ஆமாம், வாங்க.
காங்கேயங்காலை. பல்லு எத்தனை?
இந்த கடமலை
ஆ, இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஆ, ஜோடி எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
ரெண்டு 1.35 சொன்னேன்.
1,35,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணே?
1.20 கேட்குறாங்க.
ஆ, 1.20 கொடுக்கல.
கொடுக்கல.
கூட ஒரு 5 ரூபா இருந்தால் கொடுத்துருல.
கூட கொடுத்துருவோம்,
1,25,000.
கூட கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரம்.
வாங்கி விற்கிறாள்.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நெய்வேலி.
ஆ, நெய்வேலி. செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
97 50 84 46 21.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
இது என்ன காளை?
எனக்கு நாட்டு மாடு.
ஆ, நாட்டு மாடு. பல்லு எத்தனை?
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ, இது வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடு. மணல் அடிக்கிற மாடு.
ஆ, எவ்வளோ சொன்னாப்புல விலை?
ஒரு 1.10 சொல்கிறான்.
1,10,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
95,000 வாங்கிக்கிறான்.
ஆ, கொடுக்கல.
அண்ணாச்சி அண்ணாச்சி.
ஒரு 1 லட்சம் வந்தால் கொடுப்பியா? நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, வீட்டில் உள்ள மாடு வளர்க்குற மாடு.
வீட்டில் இல்லை. எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
காட்டூர், திருச்சி காட்டூர், இளையமலை.
முதல் போட்டி வியாபாரம் பார்க்குறாரு.
இதை மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
54 38 72 57 51.
அண்ணா, இது என்ன காளைண்ணா?
கண்ணாபுரம் காளை.
கண்ணாபுரம் காளை. இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
ஆ. ஜோடி எவ்வளோ சொன்னீங்க?
1.40.
1,40,000.
ஆமாம்.
பல்லு?
பல்லு இப்போதான் புதுசாக இருக்கு, சேர்ந்துருச்சு.
ஆ. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
மொளப்பல்ல மொளப்பல்ல மொளப்பல்ல.
கேள்வி எவ்வளோ இருக்குது?
1.20 கேள்வி.
ஆ, கொடுக்கல.
ஆமாம், 1.40 சொல்லிட்டு இருக்கோம்.
1.30 வந்தால் கொடுப்பீங்களா?
1.30 வந்தால் கொடுப்போம்.
நீங்கள் வியாபாரியா?
இல்லை, சொந்த மாடு.
ஆ சரி.
4 மாடு சொந்த மாடு தான்.
அப்படியா? சரி.
காட்டூர், அரியமங்கலம் காட்டூர்.
ஆ ஆ. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல்வம். ஆ, Cell number 97 91 20 38 22.
Cell number. இதை மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், நிறையா இருக்குது. வீட்டில் வண்டி மாடு வச்சிருக்கோம்.
இந்த விலை எப்படி இருக்குண்ணா?
ஆ,
விலை?
விலை 1 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆ
1 ரூபாய்க்கு கிலோலாம் மாடு இல்லை.
ஆ.
அப்படின்னா அவளே பற்றி கேட்டப்படாது
சொல்லு, நீ தான் சொல்லணும்.
தானே. சொல்ல வாய்ப்பு இருக்குதா இல்லையா?
இல்லை இல்லை,
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நாங்கள் 3.75 லட்சம் 3.75 லட்சம்.
ஆ ஆ.
அதெல்லாம் 90 ரூபாய்க்கெல்லாம் கேட்டாச்சு. நீ போ மாடு, அவரு கேட்குவாரு.
எப்படி
ஏன்னா நான் கேட்ட பார்த்தனால தான்.
யார் மாடு இருந்தது?
நான் பார்த்து நான் தான் கேட்டது.
இந்த கேளு, நான் அவர் வர்றாரு, கூப்பிட்டு கேளியா?
வீட்டுக்கு ஏன்னா ஆயிரம் மட்டும் சொல்லணும்.
ஆ, எதுக்கு ஆயிரம் சொல்லி?
நான் பிடிச்சி தான்.
உனக்கு உனக்கு ஆகாது.
சரி, வீட்டுக்கார கேட்டு நான் தொழிலுக்கு என்னன்னு கேட்குறேன்.
அதான் உனக்கு ஆகாது. நானும் சொல்லிக்கிறேன், உனக்கு ஆகாது. போயிட்டு வா. சொல்லிக்கிறேன் ஆகாது. எவனா சம்சாரி வாங்கி போடுவான். இது ரெண்டு என்ன ஆகும்?
இது என்ன மாடு?
வண்டி மாடு.
வண்டி மாடு. காங்கேயமா?
காங்கேயம்.
காங்கேயம். பல்லு எத்தனைண்ணா?
பல்ச்சேங்க.
ஆ. எவ்வளோ சொன்னீங்கண்ணா விலை?
2.20 சொன்னோம்.
1,20,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1 ரூபா கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல. ஒரு 1.10 வந்தால் கொடுப்பீங்களா? நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
வாங்கி விற்கிறாள். இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
செல் நம்பர் சொல்லுங்கள்.
98 43 75 41 65.
எந்த ஊருண்ணா?
மதுரை. மதுரை அலங்காநல்லூர்.
அழகா. அண்ணா, இது 1,20,000 சொல்கிறாங்க.
இந்த கலைவா
ஆமாம்.
வாங்குற யார் வாங்க போகிறா?
கொடுக்கலாமா?
அது அந்த ரேட்டு போகாதுல்ல.
பல்லு சேர்ந்து
பல்லு சேர்ந்து மாடு கிறக்கமாக இருக்குல்ல.
கிறக்கமாக இருக்கு.
அதெல்லாம் ரைட்டு. ஒரு நாளைக்கு அண்ணா
எல்லாரும் வாங்க மாட்டாங்க.
எல்லாரும் வாங்க
1000 பேத்துல என்ன இருக்குது? நானே வாங்கினது
மாடு.
காங்கேயங்காலை எத்தனை பல்லுண்ணா?
இது பல்லு சேர்ந்த மாடு.
ஆ, ஒரு மாடு தான் இருக்குது.
6 பல்லு. ஆ, ஒத்த அது சோடி கொண்டாந்தான், அந்த சோடி வித்தாச்சு நிற்கிது.
ஆ ஆ, இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ரேட்டு பெரியவர் தான் கேட்கணும். 85 ரூபா சொல்லுது இந்த மாடு.
85,000. எவ்வளோ கேள்வி இருக்குது?
70 ரூபாய் கேட்குறாங்க. நம்ம 85 கொடுத்தா தான் கட்டும்.
ஆ ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இங்கே சக்கரை கோட்டை.
ஆ, அண்ணா இது காங்கேயம் கிடாரி.
நாட்டு மாடு. நாட்டு மாடு.
நாட்டு மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
என்ன இப்போ 1 லிட்டரு தான் வரும்.
ஆ, எத்தனாவது ஈத்துண்ணா?
4.
நாலாவது. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா விலை?
32 ரூபா சொல்லிட்டு இருக்கேண்ணே.
32,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
20 அவர் தான் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல.
அண்ணா காங்கேயம் காலை ஜோடி எவ்வளோண்ணா?
இப்போ 70 ரூபா சொல்கிறாரு.
ஜோடி 70 ரூபா.
70,000. பல்லு?
பல்லு விழுந்து முளைச்சிருச்சுண்ணே. புதுவாத
புது புது கடை அவ்வளோ பல்லு போட்டுச்சு.
புது கடை பல்லு போட்டுருச்சு.
ஆ
பல்லு போட்ட மாடு.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
66 கேட்குண்ணே.
ஆ, கொடுக்கல.
கொடுக்கல.
70 வந்தால் கொடுப்பீங்களா?
ஆமாம், வியாபாரி.
நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நத்தம் ஏரியா.
ஆ, நத்தம்.
நத்தம்.
ஆ, அண்ணா இது என்ன காளை?
நாட்டு மாடு.
நாட்டு காளையா? இது வண்டி மாட்டுக்கு வாங்கிட்டு போவாங்களா?
அல்ல அல்ல, இது கறிக்கு. ஜல்லிக்கட்டுக்கு. ஜல்லிக்கட்டு கறி.
ஆ, காலை ஒன்று எவ்வளோ வருதுண்ணா?
நாலு ஒன்று 22,000.
22.